ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? தானியங்கள்லே சிறந்தது கம்பு தான். அதில் வந்து நிறைய இரும்பு சத்து இருக்குன்றதால நம்ம இன்னைக்கு கம்பை வந்து ஒரு நாலு கப் அளவுக்கு எடுத்துக்கோங்க. அதுக்கு ஒரு கப் அளவுக்கு கருப்பு உளுந்து எடுத்துக்கோங்க. இப்போ இது ரெண்டுத்தையும் தனித்தனியாக நல்லா கழுவிட்டு நம்ம ஊற வச்சுக்கணும். குறைஞ்சது ஒரு அஞ்சு மணி நேரமாவது ஊறணும். அப்போ தான் வந்து இந்த கம்புல நல்லா ஊறி இருக்கும். இப்போ நல்லா ஊறிடுச்சு. இப்போ நம்ம அரைச்சிக்கலாம். கிரைண்டரில் ஃபஸ்ட்டு கம்பை போட்டுக்கலாம். அது கூடவே உளுந்தையும் சேர்த்துக்கோங்க. கம்பையும் உளுந்தையும் ஒன்றா சேர்த்து தான் அரைக்க போகிறேன். நல்லா இப்போ வந்து அரைச்சாச்சு. மாவு வந்து நல்லா சாஃப்டாக நல்லா அரைஞ்சி வந்துருச்சு. இப்போ இதில் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சிட்டோம். நெக்ஸ்ட் டே மாவு நல்லா புளிச்சிருச்சு. நம்ம எப்போவுமே தோசை செய்கிற மாதிரி நல்லா செஞ்சுக்கலாம். இது வந்து நார்மலாக நம்ம வந்து இட்லி தோசைக்கு அரைக்கிற மாதிரி அரைச்சி செய்கிற மெத்தட் இது. இதுலையுமே சூப்பராக இருந்தது தோசை, கம்பு தோசை. ஏன்னா கம்புக்கு வந்து ஒரு நல்ல வாசனை இருக்குது. அந்த வாசனையோடு சூப்பராக ரொம்பவே டேஸ்ட்டாக தோசை ரொம்ப நல்லா வந்தது. இந்த மாதிரி நீங்கள் செய்யலாம். டெய்லியுமே நம்ம அரிசி மாவில் தோசை செய்கிறத விட இந்த மாதிரி கம்பில் தோசை இட்லிலாம் கூட நீங்கள் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணலாம். தோசை வந்து நல்லாவே மெல்லிசாக ரொம்ப நல்லா வந்தது. இந்த சிறுதானியத்தில் என்ன ஒரு ப்ராப்ளம்னா, நம்ம நார்மலாக அரைக்கிற மாவு மாதிரி நம்ம நிறையெல்லாம் அரைச்சி வைக்க முடியாது. ஏன்னா இது சீக்கிரமாக புளிப்பாயிடும். அதனால கொஞ்சமாகவே அரைச்சிக்கோங்க. ஒரு நாளைக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் வந்து அரைச்சி தோசை செஞ்சுக்கிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். இது நிறையெல்லாம் அரைச்சி ஸ்டோர் பண்ணிங்கன்னா அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்காது. அதனால ஒரு நாளைக்கு உங்கள் குடும்பத்துக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு ஊற வச்சு அரைச்சி சூப்பராக தோசை செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இப்போ நம்ம அடுத்ததாக இன்ஸ்டண்ட்டாக செய்ய போகிற கம்பு தோசையை தான் பார்க்க போகிறோம். அதுக்கு அரை கப் அளவுக்கு ஜவ்வரிசி எடுத்திருக்கேன். இதை வந்து ஃபஸ்ட்டு மிக்சி ஜாரில் போட்டுட்டு நல்ல பொடியாக அரைச்சிட்டு வந்துடுங்க. ஜவ்வரிசிக்கு பதிலாக நீங்கள் ரவை கூட சேர்த்துக்கலாம். ரவையும் ரொம்ப நல்லா தான் இருக்கும். இப்போ பாருங்கள், இது வந்து நான் ரவை மாதிரி கொஞ்சம் நொர நொறுப்பாக தான் அரைச்சிட்டு வந்திருக்கேன். அரை கப் ஜவ்வரிசி கூட ஒரு கப் அளவுக்கு கம்பு மாவு சேர்த்துருக்கேன். அதே ஜார்லேயே சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் தேவையான அளவுக்கு உப்பையும் சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட ஒரு கப் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கோங்க. இதில் ஒரு கப் தண்ணியும் சேர்த்துட்டு இப்போ நம்ம இதை நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ பாருங்கள், எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு. இதை வந்து ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கோங்க. தண்ணி சரியாக இருந்தால் நம்ம அப்படியே தோசை பண்ணிக்கலாம். இல்லை ரொம்ப திக்காக இருக்க மாதிரி இருந்தால் கொஞ்சம் லைட்டாக தண்ணி சேர்த்துட்டு நம்ம தோசை பண்ணிக்கலாம்.
நான் இப்போ வந்து இது கூட கொஞ்சமாக இந்த மிக்சி ஜாரை அலசிட்டு இருக்கேன். இப்போ இந்த மாவை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுப்பு பற்ற வச்சு தோசைக்கல்லை வச்சுட்டு தோசைக்கல் சூடானதுக்கப்புறம் நம்ம தோசை வார்த்து எடுத்துடலாம். ரொம்பவே டேஸ்டான கம்பு தோசை இன்ஸ்டண்ட்டாக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். திடீர்னு யாராவது கெஸ்ட்டு வந்துட்டா கூட நீங்கள் இந்த மாதிரி கம்பு தோசை செஞ்சு கொடுக்கலாம். ஹெல்த்தியான ரெசிபியாக கொடுத்த ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்கும் நமக்கு. இந்த மாதிரி கம்பு தோசை நல்லாவே ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு வந்து நல்ல ஒரு நாட்டுக்கோழி குழம்பு வச்சுருந்தேன். அது கூட வச்சு சாப்பிடும்போது ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்தது. நாட்டுக்கோழி குழம்பு ரெசிபி வந்து ஏற்கனவே நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். நான் உங்களுக்கு மறுபடியும் ஒரு நாளைக்கு நான் நாட்டுக்கோழி குழம்பு எப்படி வைக்கணுன்றத உங்களுக்கு வீடியோ நான் அப்லோட் பண்ணுறேன். இப்போ இந்த கம்பு தோசை கூட இந்த நாட்டுக்கோழி குழம்பு சூப்பராக இருந்தது. இந்த மாதிரியான ரெசிபியை உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்றதை எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த கம்பு மாவு தோசை நல்ல சாஃப்டாக ரொம்ப டேஸ்டியாகவே இருந்தது. அதுவும் இந்த நாட்டுக்கோழி குழம்பு கூட சேர்த்து சாப்பிடும்போது டேஸ்ட் வேறு லெவலில் இருந்தது. இந்த மாதிரியான ரெசிபீஸ்லாம் உங்களுக்கு பிடிக்கும்னா என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் ஏற்கனவே நிறைய சிறுதானியங்களையும் நம்மளோட பாரம்பரியமான அரிசி வகைகளில் செஞ்ச ரெசிபீஸையும் என்னுடைய சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கேன். அதையும் பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். என்னுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.